எந்த உணவு மிக மோசமானது ஜங்க் ஃபுட்ல ஃப்ரைட் ரைஸ் அப்புறம் கலர் போட்டு பொறிக்கிறாங்க இல்ல சிக்கன் எல்லாம் அது இது ரொம்ப கெடுதல் நான் சொல்றேன் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் நான் ஃபாஸ்ட் ஃபுட் சென்டர் வச்சிருந்தேன் என்கிட்ட ஒரு நாலு பேர் வேலை செஞ்சிருந்தாங்க அதுல எல்லாமே எப்படி செய்யறோம் என்னென்ன யூஸ் பண்றோம் எல்லாமே எனக்கு தெரியும் தான் என் உடம்பு ஏறினது காரணம் தான் ஆரஞ்சு ரெட் அப்படின்ற ஒரு கலர் தான் போடுவோம் இது சாதாரணமாக நம்ம கடையில போய் கேட்டா கொடுக்க மாட்டாங்க சில ஹோட்டல் வச்சிருக்கவங்க அது கேட்பாங்க ஆரஞ்சு ரெட் கலர் பவுடர் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க அந்த கலர் பவுடரை நீங்க இப்படி கையில தேய்ச்சிட்டீங்கன்னாவே சோப்பு போட்டு கழுவுனாவே அது போறதுக்கு ரெண்டு நாள் ஆகும் உங்க கையில சோப் போட்டு கழுனா பொறுத்து ரெண்டு நாள் ஆகும் சோ அதை தான் வந்து அந்த ஃபுட்ல சேர்க்கிறோம் அதை நம்ம சாப்பிடுறோம் இது அதுக்கப்புறம் அந்த போடுற அந்த சோயா சாஸ் ஒரு கேன் வாங்குறாங்கன்னா பாதி எடுத்துட்டு மிச்சத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஏற்கனவே மிச்சம் வச்சு அந்த ஆயில் அதுல ஊத்திக்குவோம் அந்த ஆயில் அதுல ஊத்திட்டோம்னா சேம் அதே கருப்பு கலர்ல அந்த சோயா சாஸ் மாதிரி இருக்கும் பாதி சோயா சாஸ் பாதி ஆயில் பாலில் எப்படி தண்ணி கலக்கிறோமோ அந்த மாதிரி பாதி சேர்த்துட்டு அது போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டு ஒயிட் எல்லாரும் சொல்லுவாங்க ஒயிட் அந்த ரைஸ் ஒயிட் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம முப்பது ரூபா ரூபா நாற்பது ரேஞ்ச் வரும் நாற்பது ரூபா கொடுத்து வாங்கி ஒருத்த அறுபது எழுபது ரூபாய்க்கு ரைஸ் விற்க முடியாது என்ன ஒரு முப்பது ரூபா கொடுத்து வாங்கினா அதுல வந்து பாத்தீங்கன்னா கோல மாவு பண்ணுவான் கோலமாவை பண்ண ஒயிட் பேப்பர் இருக்கு நான் நடத்திருக்கேன் ஹோட்டல் நீங்க சொல்றேன் எந்த நான் கூப்பிட்டு போய் காமிக்கிறேன் ஒயிட் அதை சேர்ப்பாங்க